ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான சோசியல் வீடியோஸ் தாங்க போட்டுருக்கோம். ஆல்ரெடி ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, மொத்தம் ஒரு ஐம்பது ஐம்பது கேள்விகள் இருக்குது. ஸோ எப்பவும் போல் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று கூற்றுகள் பார்த்துட்டு எது ஆன்சர் வரும் அப்படின்றத வந்து நீங்கள் எடுத்துருங்க. சூப்பர், நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் தலைக்கோட்டை போர் நடைபெற்றது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சில் தலைக்கோட்டை போர் நடைபெற்றது. வெற்றி நகரம் ஹரிகரர் புக்கர் ஆகியோர்களால் நிறுவப்பட்டது. வெற்றி நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய விஜயநகர நகரம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிகர புக்கரால் வந்து அப்படின்னா நிறுவப்பட்டிருக்கும். குமார கம்பனாவின் மனைவி கங்காதேவியால் மதுரா விஜயம் எழுதப்பட்டது. ஆமாங்க, எல்லாமே கரெக்டா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சூப்பர், யாருங்க? இரண்டாம் விருப்பாட்சி ராயர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் விருப்பாட்சி ராயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கம வம்சத்தோட ஒரு கடைசி அரசரா வந்து இருந்திருப்பாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, கிருஷ்ணதேவராயரின் அரசவை எவ்வாறு அழைக்கப்பட்டது? கிருஷ்ணதேவராயரின் அரசவையானது எவ்வாறு அழைக்கப்பட்டது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? அஷ்டதிக் கஜங்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கிருஷ்ணதேவராயரோட அரசவை வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, ஆரவீடு வம்ச ஆட்சியை தோட தொடங்கியவர் யார்? ஆரவீடு வம்ச ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? சூப்பர், யாருங்க? திருமலை தேவராயர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருமலை தேவராயர் தான் ஆரவீடு வம்ச ஆட்சியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? தொடங்கி வச்சிருப்பாரு. அடுத்து கவுடா என்பது என்ன? கவுடா என்பது என்ன? சூப்பர், கவுடா யாருங்க? கிராம தலைவர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கவுடா அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராம தலைவர் தான் கவுடா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாரு. அடுத்து ஆறாவது கேள்வி, அப்துல் ரசாக் எந்த நாட்டு பயணி? ஸோ அப்துல் ரசாக் என்பவர் எந்த நாட்டு பயணி ஆவார்?
சூப்பர், பாரசீக நாட்டு பயணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்துல் ரசாக் அப்படின்றவர் வந்து பாரசீக நாட்டு பயணிங்க. அடுத்து பொறுத்துக்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த நூல் எது எது சார்ந்து பொறுத்துக்க இருக்குங்க. இதுக்கான ஆன்சர் பொருத்தி எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. அமுக்த மால்யுதா இது வந்து பார்த்தோன்னா ஒரு தெலுங்கு மொழியில வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தலை சிறந்த ஒரு நூலாக கருதப்படுது. அப்ப தெலுங்கு மூணுங்க. ஜாம்பாவதி கல்யாணம். ஸோ ஜாம்பாவதி கல்யாணம் அப்படின்றது சமஸ்கிருதம். ஓகேங்களா? இதெல்லாம் கிருஷ்ணதேவராயர் எழுதிய சமஸ்கிருதத்தில் எழுதியதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பாவதி கல்யாணம் அப்படின்ற நாடக நூல். அப்போ வந்து சமஸ்கிருதம். பாண்டுரங்க மகாத்தியம். ஸோ பாண்டுரங்க மகாத்தியம் சூப்பர் அப்படின்றது யாருங்க? தெனாலி ராமகிருஷ்ணன். ஓகேங்களா? அப்ப யாரு? தெனாலி ராமன். அப்ப டூ. கில்டுகள் அப்படின்றது என்னதுங்க? தொழில்சார் அமைப்புகள். கில்டுகள்னா வந்து தொழில்சார் அமைப்புகள். அப்போ ஃபோர். அப்போ இதுக்கான answer three one two four எங்க இருக்கு? டில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து விஜயநகர பாணியில் செதுக்கப்பட்டுள்ள தூண்களில் அதிகம் இடம்பெற்றுள்ள விலங்கு எது? விஜயநகர பாணியில் செதுக்கப்பட்டுள்ள தூண்களில் அதிகம் இடம்பெற்றுள்ள விலங்கு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குதிரை. சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ குதிரை தான் வந்து அதிகமா வந்து இடம்பெற்றிருக்கு. ஷாநாமா எனும் நூலை எழுதியவர் யார்? ஷாநாமா எனும் நூல் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? பிர்தௌசி. பிர்தௌசியோட நூல் தான் வந்து ஷாநாமா அப்படின்ற நூலுங்க. அடுத்து அமுக்த மால்யதா என்பதன் பொருள் யாது? அமுக்த மால்யதா அப்படின்றதோட பொருள் யாது? ஸோ இது வந்து ஒரு தெலுங்கு மொழியில தலை சிறந்த பரப்பு. கோதை, பெரியாரோட மகளான கோதை தேவி பற்றி ஒரு பாடல் தான் வந்து பார்த்தீங்க. ஓகேங்களா? ஸோ அமுக்த மால்யதா அப்படின்னா என்னதுங்க? தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர் அப்படின்றதான். ஸோ இங்க ஆப்ஷன் இல்லாதனால டி தான் அதுக்கான ஆன்சர். இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்த கேள்வி, கொத்தவால் என அழைக்கப்பட்டவர் யார்? கொத்தவால் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? காவல்துறை தலைவர். ஸோ காவல்துறை தலைவர் தான் எப்படி அழைக்கப்பட்டாங்க? கொத்தவால் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. பாரசீக வேதியியல் வல்லுநர்களை வரவைத்து வெடிமருந்து தயாரிக்கும் பயிற்சி கொடுத்தவர் யார்? ஸோ பாரசீகத்திலிருந்து வேதியியல் வல்லுநர்களை வர வச்சு அவங்களுக்கு வந்து வெடிமருந்து தயாரிக்கக்கூடிய அந்த பயிற்சிகளை வழங்கியவர் யார்? சூப்பர், யாருங்க? கவான். டி தான் இதுக்கான ஆன்சர். கவான் தான் வந்து அந்த பயிற்சிகளை வந்து வழங்கியிருப்பாரு. உலக புகழ்பெற்ற முகமது கவானின் மதராசா நூலகம் எங்குள்ளது? ஸோ உலக புகழ்பெற்ற கவானுடைய அந்த மதராசா நூலகம் எந்த இடத்தில் உள்ளது?
சூப்பர், பீடார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பீடார்ல தான் வந்து அது காணப்படக்கூடியதா வந்து இருக்கு. அடுத்து மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? மதுரை சுல்தானிய அரசை மதுரை மதுரை சாரி முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? குமார கம்பண்ணா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குமார கம்பண்ணா தான் வந்து மனித மது அந்த மதுரை சுல்தானிய அரசை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருப்பாரு. அதை பத்தி எழுதிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரா விஜயம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அடுத்த பதினைந்தாவது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு ஆன்சர் என்ன வரும்னு எடுக்க பார்க்கலாம். சூப்பர். முகலாய பேரரசை உருவாக்கியவர் ஜகமது ஜகாருதீன் முகமது பாபர். கரெக்ட் தான். துசிகி பாபரி அப்படின்றது இவருடைய சுயசரிதை. ஆமாங்க, துசிகி பாபரி அப்படின்றது இவருடைய சுயசரிதை தான். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் பானிபட் போரில் பாபர் ஹிக்ரா இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தார். ஆமாங்க, பானிபட் போர்ல இப்ராஹிம் லோடியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? தோற்கடித்திருப்பாரு. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் தான் வந்து டெல்லியை கைப்பற்றிருப்பாரு. ஆக்ரா தலைநகரா வந்து நியமிச்சிருப்பாரு. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து நூலக படிக்கட்டுகளில் இடறி விழுந்து மரணத்தை தழுவியவர் யார்? நூலக படிக்கட்டுகளில் இடறி விழுந்து மரணத்தை தழுவியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஹுமாயூன். ஹுமாயூன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நூலகத்தோட படிக்கட்டுகள் தவறி விழுந்து என்ன பண்ணியிருப்பாரு? மரணத்தை தழுவி இருப்பாரு. அடுத்து அக்பர் அரச அரசராக பொறுப்பேற்ற போது அவருடைய வயது. ஸோ அக்பரை வந்து அரசராக பொறுப்பேற்ற பொறுப்பேற்ற வச்ச போது அக்பருடைய வயது யாது? சூப்பர், பதினான்கு. பதினான்கு வயதுல வந்து அவர் அரியணை ஏத்திட்டு இருப்பாங்க. ஹால்டிகாட் போரில் அக்பர் யாரை வெற்றி கொண்டார்? ஹால்டிகாட் போர்ல அக்பர் வந்து யாரை வெற்றி கொண்டார்? சூப்பர், யாருங்க? ராணா பிரதாப். ஓகேங்களா? ஸோ ராணா உதய் சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நிறைய நடைபெறும் ஹால்டிகாட் போர். அவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? வெற்றி பெற்றிருப்பார் ராணா பிரதாப். ஓகேங்களா? பீதா அதுக்கான ஆன்சர். அடுத்து அக்பரின் உடல் எங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டது? ஸோ அக்பரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது? இது உதயசிங்கோட மகனா இருந்த ராணா பிரதாப்பை தோற்கடிச்சிருப்பார். அதனால கிளியரா நான் வச்சுக்கோங்க. அக்பரின் உடல் எங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டது? சூப்பர், ஆக்ராவிற்கு அருகே இருக்கக்கூடிய சிக்கந்தா சிக்கந்தரா அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல சிக்கந்தரா அப்படின்ற இடத்துல. சலீனு சலீம் நூருதீன் முகமது ஜஹாங்கீர் என்பதன் பொருள் யாது? சலீம் நூருதீன் முகமது ஜஹாங்கீர் என்பதன் பொருள் யாது?
சூப்பர். இதுக்கான பொருள் எதுங்க? உலகத்தை கைப்பற்றியவர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்றதான் வந்து ஜஹாங்கீர் அப்படின்றதோட பொருளுங்க. அடுத்து பொறுத்துக. ஸோ ஒருத்தவங்களோட சிறப்பு பெயர் தான் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பொருத்தி எடுங்க பார்க்கலாம். சூப்பர். ஷாஜகான். ஷாஜகான் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசன். ஷாஜகான்னா உலகத்தின் அரசன். அப்போ ஒண்ணு. ஷாஜி போன்ஸ்லே. ஷாஜி போன்ஸ்லே வந்து எப்படி அழைக்கப்படுறாரு அப்படின்னா சிவாஜியின் தந்தை தான் வந்து ஷாஜி போன்ஸ்லே. அப்ப ரெண்டு. ஆலம்கீர். ஆலம்கீர்னா உலகை கைப்பற்றியவர். அப்ப நான்கு. காமரூபா. காமரூபானா என்னதுங்க? அசாம். ஓகேங்களா? அப்போ மூன்று. அப்போ ஒன்னு ரெண்டு நாலு மூணு எங்க இருக்கு பாருங்க? சில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் சி. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார்? அடுத்த கேள்விங்க. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். யாருங்க? அக்பர். சி தான் இதுக்கான ஆன்சர். அக்பர் தான் வந்து மன்சப்தாரி முறையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. அடுத்து பாரசீக கட்டட முறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? பாரசீக கட்டட முறையை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பாபர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாபர் தான் வந்து பாரசீக கட்டட முறையை வந்து இந்தியாவில் அறிமுகம் பண்ணியிருப்பாரு. அடுத்து சிக்கந்தராவில் உள்ள அக்பரின் கல்லறையை கட்டி முடித்தவர் யார்? ஸோ சிக்கந்தராவில் இருக்கக்கூடிய அங்கதான் அந்த கல்லறை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த கல்லறையை கட்டி முடித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? அவுரங்கசீப். அவுரங்கசீப் தான் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாரு. டி தான் அதுக்கான ஆன்சர். ஷெர்ஷா டெல்லியில் உள்ள யாருடைய அரண்மனையை அழித்தார்? ஸோ ஷெர்ஷா வந்து என்ன பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒரு அரண்மனை இருந்திருக்கும், அதை அடிச்சிட்டு இருப்பாரு, அழிச்சிட்டு இருப்பாருங்க. யாருடைய அரண்மனையை அழித்தார்? சூப்பர். யாருடையது? ஹுமாயூன். ஹுமாயூனுடைய அந்த தீனி பானா, தீனி பானா அப்படின்ற டெல்லியில் ஒரு அரண்மனை இருந்திருக்கும், அதை அடிச்சுட்டு தான் என்ன பண்ணியிருப்பாரு? புராண கிலாவை வந்து கட்டியிருப்பாரு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க.
ஸோ நிறைய நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழில் சிவாஜி பிறந்தார். ஆமாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல சிவாஜி பிறந்திருப்பாரு. தன்னுடைய தாயார் பெயர் ஜீஜாபாய். ஆமாங்க, ஜீஜாபாய் அப்படின்றது தான். சிவாஜியின் ஆசிரியர் மற்றும் குரு தாதா தாதாஜி கொண்டதேவ் ஆவார். ஸோ அவரோட ஆசிரியராகவும் குருவாகவும் இருந்தவர் வந்து தாதாஜி கொண்டதேவ். ஆமாங்க, எல்லாமே கரெக்ட் தான். அப்ப அனைத்தும் சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கில் சத்ரபதி மணிமுடி சத்ரபதி என்னும் பட்டத்தை எங்கு சூட்டி கொண்டார்? ஓகேங்களா, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல சத்ரபதி அப்படின்ற அந்த மணிமுடியை வந்து எங்க சூட்டிக்கிட்டாரு? சூப்பர், எங்கங்க? ரைகார் கோட்டை. சி தான் இதுக்கான ஆன்சர். ரைகார் கோட்டையில் தான் வந்து கூட்டிட்டு இருப்பாரு. அடுத்து தேஷ்முக் என்பவர்கள் யார்? தேஷ்முக் தேஷ்முக் என அழைக்கப்பட்டவர்கள் யார்? சூப்பர், யாரெல்லாம் கிராமங்களை வந்து நிர்வகிக்கிறாங்களோ அவங்க தான் எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா தேஷ்முக் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. கிராமங்களை நிர்வகிப்பவர்கள், கிராமங்களை வந்து நிர்வகிப்பவர்கள் தான் வந்து தேஷ்முக்னு அழைக்கப்பட்டாங்க. சிவாஜி ஆக்ராவிலிருந்து தப்பிய போது சாம்பாஜியின் பாதுகாவலராக இருந்தவர் யார்? ஸோ சிவாஜி வந்து ஆக்ராவிலிருந்து தப்பிச்சு போனப்போ சாம்பாஜியோட பாதுகாவலராக இருந்தவர் யார்? சாம்பாஜியின் பாதுகாவலராக இருந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? கவி கலாஷ். சி தான் இதுக்கான ஆன்சர். கவி கலாஷோட அந்த பாதுகாப்பு தான் வந்து அவர் வந்து இருந்திருப்பாரு. ஷாகு என்பதன் பொருள் யாது? ஷாகு என்பதன் பொருள் யாது? சூப்பர், ஷாகுனா யாருங்க? நேர்மையானவர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஷாகு என்பதோட பொருள் வந்து என்னதுங்க? நேர்மையானவர். மராத்திய பேரரசு எந்த போரில் முடிவுக்கு வந்தது? சோ மராத்திய பேரரசு வந்து முடிவுக்கு கொண்டு வந்த போர் எது? சூப்பர், மூன்றாம் பானிபட் போர். ஓகேங்களா, சி தான் இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல மூன்றாம் பானிபட் போர் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் முழுசா வந்து மராத்திய அரசு வந்து விழுந்துட்டு இருக்கும். அடுத்து பொறுத்துக. ஸோ இங்க சிவாஜியோட அந்த கேரக்டர்லாம் வச்சு பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான், பொறுத்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சாம்பாஜி அப்படின்னா சிவாஜியோட மகன், அப்போ மூன்று. ஷாகு, ஷாகு அப்படின்றது வந்து யாருன்னு பார்த்தோம். ஓகேங்களா, யாருங்க? சிவாஜியின் பேரன். ஜீஜாபாய் அப்படின்னா சிவாஜியின் தாய். அப்சல் கான் அப்படின்னா பீஜப்பூர் தளபதி. அப்போ த்ரீ ஒன் ஃபோர் டூ எங்க இருக்கு எங்க இருக்கு பாருங்க, த்ரீ ஃபோர் ஒன் டூ டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். சிவாஜியின் ராணுவத்தில் ஆரம்ப கட்டத்தில் பக்கபலமாக இருந்தது எது? ஸோ சிவாஜியோட ராணுவத்துல ஆரம்ப காலகட்டங்கள்ல ரொம்ப பக்கபலமாக இருந்தது எது? சூப்பர், எதுங்க? காலாட்படை. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ காலாட்படை தான் வந்து ரொம்ப பக்கபலமா வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும்.
சரி, இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து, சாம்பாஜியின் தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு யார்? சாம்பாஜியோட தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு யார்? ஸோ இதில் உடனே எடுத்துருவீங்க, கவி கலாஷ். ஏன்னா அவரு ஆக்ராவுக்கு போறப்ப கவி கலாஷோட பொறுப்புல தான் யாரை விட்டு போவார்? சாம்பாஜியை விட்டு போவார். அவர் தான் வந்து அவர் மேல ரொம்ப ஆதிக்கத்தை வந்து செலுத்தியிருப்பாரு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, முப்பந்தல் காற்ற காற்றாலை பண்ணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? முப்பந்தல் காற்றாலை பண்ணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? சூப்பர், எங்கங்க? கன்னியாகுமரி. சீதா இதுக்கான ஆன்சர். கன்னியாகுமரியில தான் வந்து முப்பந்தல் காற்றாலை பண்ணை வந்து காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் எங்கு இரும்பு தாது கிடைக்கிறது? ஸோ தமிழ்நாட்டுல எந்த மலையில வந்து இரும்பு தாது கிடைக்குது? சூப்பர், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. கஞ்சமலை. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இரும்பு தாது வந்து கஞ்சமலையில கிடைக்குதுங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலையில கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பாக்சைட். பாக்சைட் தான் வந்து சேர்வராயன் மலையில வந்து கிடைக்கக்கூடியது. ஓகேங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி எட்டாவது கேள்வி, உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி செய்யும் நாடு எது? ஸோ உலகிலேயே முன்னணியா வெள்ளி உற்பத்தி செய்யக்கூடிய நாடு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எஸ், மெக்சிகோ. டி தான் இதுக்கான ஆன்சர். மெக்சிகோ தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி உற்பத்தி செய்யக்கூடிய நாடா வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ சிலியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா தாமிர உற்பத்தியில முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலி. ஓகேங்களா? தென்னாப்பிரிக்கான்றது மாங்கனீஸ் உற்பத்தி, மாங்கனீஸ் உற்பத்தியில முதலிடம் வைக்குது. ஆஸ்திரேலியான்றது பாக்சைட் உற்பத்தியில முதலிடம் வைக்குது. அடுத்து தவறானது எது? சரி, எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். ஸோ நைனிடால் அப்படின்னா உத்தரகாண்ட் கரெக்ட் தான். டார்ஜிலிங் அப்படின்னா மேற்கு வங்கம் கரெக்ட் தான். காங்டாக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம், இதுவும் கரெக்ட் தாங்க. ஷில்லாங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயா வரணும், இமாச்சல பிரதேசம் வரக்கூடாது. அப்ப டி தான் தவறா இருக்கு. ஷில்லாங் அப்படின்றது மேகாலயா, அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் நயகரா எந்த மாநிலத்தில் உள்ளது? ஸோ இந்தியாவின் நயகரா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நீர்வீழ்ச்சி எந்த மாநிலத்தில் உள்ளது? சூப்பர். இந்தியாவின் நயகரான்னு அழைக்க அழைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி தான் இந்தியாவின் நயகரான்னு அழைக்கப்படுது. அது எந்த மாநிலத்தில் இருக்குன்னா கேரளாவில தான் காணப்படுது. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து காசிரங்கா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? காசிரங்கா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? சூப்பர், அசாம் மாநிலம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். காசிரங்கா தேசிய பூங்கா அசாம் மாநிலத்துல காணப்படுது. அடுத்து தவறானது எது? சோ நான்கு கூற்றுகள் இருக்கு பாருங்க, பொறுமையா பார்த்துட்டு எது தவறா இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஓகே, குமரகம் பறவைகள் சரணாலயம். Very good. Kumarakom பறவைகள் சரணாலயம் கேரளா, கரெக்ட் தான். பரத்பூர் பறவைகள் சரணாலயம் ராஜஸ்தான் வரணும். அப்ப பி தான் இங்க தவறா இருக்கு. பரத்பூர் வந்து ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ நல்சரோவர் நல்சோராவர் பறவைகள் சரணாலயம் தான் குஜராத்னு வந்திருக்கணும். ஸோ மயானி மகாராஷ்டிரா கரெக்ட் தான். உப்பளக்காடு வந்து ஆந்திரா கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப பி தான் இங்க தவறா இருக்கு. குரங்கு நீர்வீழ்ச்சி எங்கு உள்ளது? குரங்கு நீர்வீழ்ச்சி எங்கு உள்ளது? சூப்பர். எங்கங்க? கோயம்புத்தூர். டி தான் இதுக்கான ஆன்சர். குரங்கு நீர்வீழ்ச்சி வந்து கோயம்புத்தூர் பகுதியில் தான் வந்து காணப்படக்கூடியது. அடுத்து நாற்பத்தி நான்காவது கேள்வி, முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளது? முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளது? ஸோ முண்டந்துறையா இருக்கட்டும், களக்காடு வனவிலங்கு சரணாலயம் இருக்கட்டும், ரெண்டுமே எங்கன்னா திருநெல்வேலி. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், திருநெல்வேலி. ஓகேங்களா? ஸோ நீலகிரியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும் முதுமலை வனவிலங்கு சரணாலயம், நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையிலும் கோடியாக்கரை, கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம். அடுத்து வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? சூப்பர். வேட்டங்குடி எங்க இருக்குங்க? சிவகங்கையில காணப்படக்கூடியது. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அரியலூரை பொறுத்தவரையிலும் காரைவெட்டி, ஈரோடை பொறுத்தவரையிலும் வெள்ளோட்டு பறவைகள் சரணாலயம். முக்கூர்த்தி தேசிய பூங்கா எங்குள்ளது? முக்கூர்த்தி தேசிய பூங்கா எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முக்கூர்த்தி தேசிய பூங்காவா இருக்கட்டும், முதுமலை தேசிய பூங்காவா இருக்கட்டும், ரெண்டுமே ஏ நீலகிரியில் தான் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்ப நீலகிரி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி உள்ளது? எந்த மாவட்டத்துல வந்து குற்றாலம் நீர்வீழ்ச்சி வந்து காணப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தென்காசி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ தென்காசி மாவட்டத்தில் தான் வந்து குற்றாலம் நீர்வீழ்ச்சி வந்து காணப்படுகிறது. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? சூப்பர், ஜோகன்ஸ்பர்க். ஓகேங்களா? சாரிங்க, குட்டன்ஸ்பர்க். ஓகேங்களா? குட்டன்பர்க் அப்படின்ற ஒரு ஆள் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர், குட்டன்பர்க் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்த ஒரு கொஸ்டின் தாங்க. இந்த கொஸ்டின் சொல்றப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்போ வந்து கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அந்த வீடியோல கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன் ஆன்சரை, ஆனா கொஞ்சம் ஜஸ்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அதை வந்து மறுபடியும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? எதுங்க? குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேட்டிருப்போம்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். இல்துமிஷ் தான் வந்து குதுப் மினாரை வந்து கட்டி முடிச்சிருப்பாரு. ஆனா குத்புதீன் ஐபக் வந்து என்ன பண்ணிருப்பாரு? அடிக்கல் நாட்டிருப்பாரு. இல்துமிஷ் வந்து கட்டி முடிச்சிருப்பாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து இல்துமிஷ். போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து குதிரையிலிருந்து விழுந்து இறந்தவர் யார்? இது வந்து குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? ஸோ இதை தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அதனால நான் மறுபடியும் இதுக்கான ஆன்சர் உங்க சொல்லிடுறேன். குத்புதீன் ஐபக் தான் வந்து போலோ விளையாட்டப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ வெற்றிகரமாக வந்து நம்ம ஏழாம் வகுப்பு ரெண்டு பருவங்களை வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்த பருவத்துக்கும் தயாராக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல அடுத்த டென்த்து புக்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ஷெடியூல் வீடியோ நான் சீக்கிரம் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.